நீங்கள் எந்த பாதிரியாரிடம் எந்த மசூதியில் இல்லை எந்த கோயிலில் போய் உட்காந்து தூய கிறிஸ்தவன் சொல்லிட்டு அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். அப்போ வந்து எந்த பாதிரியார்ட்ட எத்தனை முறை மன்னிப்பு கேட்டீங்கன்னு சொல்லுங்கள். இந்த ஆட்சியில் கள்ளச்சாராய மரணத்திற்கு நடந்து விட்டது, நாங்கள் பாவம் மன்னிப்பு கேட்கிறோம். இந்த ஆட்சியில் வந்து விஓக்கள் வெட்டப்பட்டு விட்டார்கள், பாவம் மன்னிப்பு கேட்கிறோம். இந்த ஆட்சியில் இராணுவ வீரர்கள் வெட்டப்பட்டு விட்டார்கள், பாவம் மன்னிப்பு கேட்கிறோம். இந்த ஆட்சியில் பத்திரிகையாளர்களை வெட்டிவிட்டோம், பாவம் மன்னிப்பு கேட்கிறோம். இந்த ஆட்சியில் காவல்துறையவே அடிக்கக்கூடிய அளவிற்கு போதை கலாச்சாரத்தை ஊக்குவித்து இந்த போதை கலாச்சாரத்தை தடுக்க தவறிவிருக்கிறோம், பாவ மன்னிப்பு கேட்கிறோம். இந்த ஆட்சியில் இளம் விதவைகள் அதிகமாக உற்பத்தி ஆகிக் கொண்டே இருக்கிறார்கள், பாவ மன்னிப்பு கேட்கிறோம். இந்த ஆட்சியில் இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் திருடப்பட்டு கொண்டே இருக்கிறது, அதற்காக பாவ மன்னிப்பு கேட்கிறோம். இந்த ஆட்சியில் ஒவ்வொரு முறையும் பெருமெள்ளம் வர பொழுதெல்லாம் மக்களை சோத்துக்காகவும் உணவிற்காகவும் பிச்சை எடுக்கும் நிலைமைக்கு தள்ளுகிறோம், அதற்காக நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறோம். அந்த மக்கள் என்ன எந்த கேட்டாலும் எதை பற்றியும் கவலைப்படாமல் எஸ்சி ஓசி என்று மத ரீதியாக எங்கள் அமைச்சர் பெருமக்களே பேசுவார்கள், அதற்காக பாவ மன்னிப்பு கேட்கிறோம். இந்த ஆட்சியில் எங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் வந்து பணத்தை கொண்டு போய் பிணத்தோடு வைப்பதற்கு மட்டுமல்லாமல் அவர் வந்து அரசாங்கத்துடைய வரி பணத்தையும் ஏமாற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுத்து மீண்டும் அமைச்சராக்கி விடுகிறோம், மீண்டும் எம்பி ஆக்கி அழகு பார்த்திருக்கிறோம், அதற்காக பாவ மன்னிப்பு கேட்கிறோம். செந்தில் பாலாஜியை நாங்கள் வந்து தியாகியாக மாற்றி மீண்டும் வெளியில் வந்தவுடனே கொண்டு போய் அவர் அமைச்சராக உட்கார வச்சிட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு ரெண்டு மின்சார ஊழியர்கள் பணி செய்யும் பொழுது கரண்ட்டில் ஷாக் அடித்து இறந்து போயிட்டாங்க. இறந்த உடலை இறக்குவதற்கு கிரைனை கொண்டு போய் கொடுத்து இறக்குறோம், வேலை செய்யும் போது கிரைன் கொடுக்கல, அதுக்கு நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறோம். இந்த ஆட்சியில் நாங்கள் வந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா முதல் முறையாக துணை முதலமைச்சர் ஆன உடனே மெரினா பீச்சில் ஏர் ஷோன்னு ஒன்று நடத்தி அஞ்சு பேருடைய உயிர்களை காவு கொடுத்து விட்டோம், பாவ மன்னிப்பு கேட்கிறோம். இந்த ஆட்சியில் எல்லா அவலங்களும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறதுக்காக பாவ மன்னிப்பு கேட்கிறோம்னு கேட்டிங்களா?